நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். 2025 சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு 10வது வீட்டில் ராகு பெயர்ச்சி, 4வது வீட்டில் கேது பெயர்ச்சி. பொதுவாகவே இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கே இருக்கு. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு 10வது வீடு கும்பராசின்னு சொன்னா சனீஸ்வரன் பகவான் வீட்டில தான் ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. இப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு குரு பெயர்ச்சிக்குள்ளேயே நடக்க வேண்டிய சுபகாரியம் எல்லாம் நல்லபடியாவே நடந்துடணும். ஏன்னா ரிஷப ராசியில குரு பகவான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோபத்துக்கு முன் உதாரணமா வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள், ஏக்கங்கள் நிறைய இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. ரிஷபராசிக்காரங்க பொதுவாக வெளிநாட்டுல தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கணும். வெளிநாட்டுல பிரவேசமாகலாம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இருக்கலாம், கணனி சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை பார்க்கலாம். கிரகங்கள் நல்ல உச்ச நிலைமையில இருக்கும் போதே யோகத்தை நீங்க உண்டு பண்ணிக்கணும். வாரம் வாரம் ராகு காலம் ராகு காலம் நீங்க ராகு பகவானை பரிபூர்ணமா மனசார வேண்டினீங்கனாலே, இல்லை ஏதாவது ஒரு கோயில்ல ராகு பகவானை போய் வழிபட்டு கேது பகவானை வழிபட்டு வந்துட்டாலே உங்க வாழ்க்கைக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை சின்னதாயிடும். வேலை வாய்ப்புக்கு கூட ஒரு பிரச்சனையும் வராது. ராகு பகவானை தலைவணங்கி வழிபடணும். ராகு பகவான் கேட்கறது வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு கிரகம். ராகு பகவான் சந்திரனுடைய ஆதிபத்தியத்துல ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறது தான் நீங்க பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு போகக்கூடிய தன்மை இந்த ராகுக்கு தான் உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகம் இருக்கு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியிலேயே நிறையா கொடுத்துட்டீங்கன்னா பிற்பகுதியில நீங்க வந்து கஷ்டப்படுவீங்க. அப்ப முறையான பக்குவங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல வேலை, படிச்சவங்களுக்கு வேலை, கால தாமதமா திருமணம் ஆகிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகமும் கொடுக்க போறாரு. குழந்தை குட்டி இல்லைன்னு கேட்கிறவங்களுக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்க வீட்டில் இருக்கிறனால ராசிக்கு 2ஆம் இடத்துல பயிற்சி ஆகுறனாலையும் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி யோகம்தான்.
ஒரு கிரகம் கெட்ட வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு கிரகம் நல்ல வீட்டில் இருக்கு. இந்த 3 கிரகங்களும் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது. மெயின் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இப்படி யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் ஜாதகத்துல ஏதாவது உல்டாவா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருந்தா கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவுன்னு கேட்கறது ஒரு மாசத்துக்கு ஒரு 3 நாள் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு மறுபடியும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. பொதுவா இந்த ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரக்காரங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த நாகதோஷம் நடந்துகிட்டு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். இந்த நேரத்துல நீங்க கோபம் மட்டும் படக்கூடாது. கல்யாணம் ஆனா மனைவியை ஒரு 3 நாள் அம்மா வீட்டுக்கு அமுச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டுவாங்க. இல்லைன்னா பிரிஞ்சு போகக்கூடிய நேரமும் உங்களுக்கு இந்த ராகு பகவான் கொடுப்பார். புத்தி பேதலிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எப்ப பார்த்தாலும் டென்ஷன், எப்ப பார்த்தாலும் கோபங்கள், குணமாவே பேச முடியாது, எரிட்டேடு உண்டாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு அதிபதியான மகாலட்சுமி உங்க கையில காசு தங்காம இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. நல்லா வழிபடுங்க. ராகு பகவானே எனக்கு செல்வ செழிப்பை கொடுங்க, எனக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகி கணவன் மனைவி நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும், பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கணும், வாங்குற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்தை கொண்டு போகணும். அவன் பெரிய பெரிய கார் வாங்குறான், ஃப்ளாட் வாங்குறான் சொல்லி கடன் வாங்கி வாங்கக்கூடாது. கடன் வாங்க தெம்போட தான் நீங்கள் வாங்கணும். உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இப்போ இருக்குது. ஏதாவது அப்ளை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும். ஏன்னா ராகு பகவான் லோனுக்கு அதிபதி. பல லட்சங்கள் பல கோடிகள் சொல்லக்கூடிய அளவுக்கு லட்சத்துக்கு மேலே என்ன லோன் வாங்குறோமோ அது ராகுவோடைய சாரம் தான். அதனால லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை முறையாக கரெக்டான டைமில் கட்டி உங்கள் சிபில் ஹிஸ்ட்ரி வந்து குறையாத அளவுக்கு, பிரச்சனைகள் வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் உங்கள் குலதெய்வம் தான், உங்கள் தாத்தா தான், உங்கள் குலதெய்வம் தான். இவங்களை நீங்கள் வழிபட்டு வந்தாலே இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்மையாலுமே யோகத்தை தான் கொடுக்கும். சூப்பர் பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளிப்பட்டு கொடுக்கும். எதுவும் சொத்துக்கு அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதீங்க. இருக்கிற சொத்தை வச்சே வாழணும், வாழ்ந்து காட்டணும்னு சொல்லக்கூடிய இலக்கை இந்த 2025 எடுங்க. உண்மையாலுமே நல்லா இருப்பீங்க. யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான், போகத்தை கொடுக்கக்கூடிய கேது பகவான் நல்ல இடத்துல தான் உங்களுக்கு இருக்கு. 4ஆம் இடத்துல தான் உங்களுக்கு இருக்கு. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் 4வது இடத்துல இருக்கிறனால நல்ல நேரம் தான். பிடிச்சிக்குங்க. ராகு கேது கெடாம இருக்க ராகு காலம் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. சூப்பராக வரக்கூடிய தருணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க. உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒன்று கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லியும் வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு 6 படை வீடு இருந்தாலும், ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு, நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது 18 சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து 10 நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா, வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன், 2 மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.